பணத்தில் கரார் காட்டிய ஜெமினி கணேசன், ஜெயலலிதாவால் கடுப்பான எம்ஜிஆர். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் சந்திரபாபு கோலிவுட்டின் உச்சத்தில் இருந்தவர் திடீரென சறுக்கினார். அவரை சுற்றி இல்லாத பரபரப்புகளே இல்லை. எம்ஜிஆருடன் சண்டை, ஜெமினி கணேசனுடன் தகராறு, இதற்கெல்லாம் பின்னால் இருக்கும் காரணம் குறித்து அவரோட சகோதரர் ஜவஹர் தெரிவித்திருக்காரு. இது குறித்து அவர் அளித்திருக்கும் பேட்டியிலிருந்து, சந்திரபாபுவின் வீடு ஏலத்திற்கு வந்தபோது எம்ஜிஆர் உதவி செய்ததாக கூறப்படுவது உண்மையில்லை. கணபதி முதலியார் அண்ணன் வாங்கிய 2 லட்சம் கடனுக்கு 4 லட்சம் என கூறிவிட்டார். நாங்கள் அந்த இடத்தினை மீண்டும் வாங்க போராடினோம். கிரசன்ட் மூவிஸ் மட்டுமல்ல, அப்போலோ நிறுவனம் கூட அதை வாங்க முன்வந்தார்கள். ஆனால் கணபதி முதலியார் அவர்கள் வீட்டு குடும்ப தகராறை காரணம் காட்டி அதை எங்களிடம் தராமல் ஏமாற்றிவிட்டார். சந்திரபாபுவுக்கும் எம்ஜிஆருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவருக்கு பாபுவும் ஜெயலலிதாவும் பேசுவது பிடிக்காது. ஆனால் அந்த அம்மாவுக்கு பாபுவை ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி அழைத்து மனசு விட்டு பேசியிருப்பார். இதனால் எம்ஜிஆர் கோபமாக இருந்தார். ஒரு முறை சந்திரபாபு ஒரு பேட்டியில் குடித்துவிட்டு தான் சில விஷயங்களை பேசியதாக கூறுகின்றனர். ஆமாம், உண்மைதான். அந்த பேட்டியை அவர் குடித்துவிட்டு தான் கொடுத்தார். ஆனால் போதையில் சொன்னது இல்லை. அதில் சொன்னதும் எல்லாமே உண்மைதான். ஜெமினி கணேசன் மனிதர்களை பார்த்து பழக மாட்டார். அவருக்கு காசுதான். அதை கொடுத்தால் நடிக்க வருவார். இல்லைன்னா அவரை பிடிக்கவே முடியாது. அதே ஜெமினி கணேசன் வீட்டில் அடைத்து வைக்கப்பட்டும் இருந்தார். அதை நானே கண்ணில் பார்த்திருக்கிறேன். கண்ட இடத்தில் சுத்துறாரேன்னு வீட்டிற்குள் அடைத்து வைத்திருந்தார் கமலாம்மா. என்னிடம் குடிக்க வேண்டும், சிக்கன் வேண்டும் என்றார். அதை கமலாம்மாவுக்கு தெரியாமல் வாங்கி கொடுத்துவிட்டு வந்தேன். அவன் வட்டி வியாபாரத்திற்கு தான் லாய்க்கு. எம்.ஆர். ராதா தான் சிறந்த நடிகர் என்பதை சந்திரபாபு எண்ணம் என்றார். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நிறைய படங்களில் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. நிறைய ஹிட் படங்களையும் கொடுத்துருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் ஆக்ஷன் மூவிஸில் தான் எம்ஜிஆர் அவர்கள் நடிச்சிட்டு வந்தார். அதற்கு அப்புறம் தான் காதல் படங்களிலும் எம்ஜிஆர் அவர்கள் நடிக்க தொடங்கினார். அவர் சிறு வயதிலிருந்தே குடும்ப சூழ்நிலை காரணமாக நாடகங்களை நடிக்க தொடங்கினார். அதற்கு பிறகு சிறு சிறு கதாபாத்திரங்களில் திரைப்படங்களையும் நடித்தார். அவருடைய முதல் படத்திலேயே அவருக்கு கதாநாயகனாக வாய்ப்பு கிடைக்கல. நிறைய சிறு கதாபாத்திரங்கள் பண்ணிட்டு அதற்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ராஜகுமாரி அப்படிங்கிற திரைப்படம் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானார். அதற்கு பிறகு அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் வர துவங்கியது. அவருடைய அசத்தலான நடிப்பை வெளிப்படுத்தி அனைத்து மக்களுடைய மனதிலையும் இடம் பிடிச்சாரு. இதுதான் அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு முதல் படி அப்படின்னே சொல்லலாம். எம்ஜிஆர் அவர்கள் சினிமாவில் மட்டும் இல்லாமல் அரசியல் வாழ்க்கையிலையும் வெற்றி பெற்றார். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.